விடுவேன்.
நான் இங்க பாருங்க வேற ஆள்கிட்ட வச்சுக்கிறேன்.
ஏண்டா டேய் இருடா, ஓந்தி மாதிரி வந்துக்கிட்டு நீ ஓட்ட ஓவர் சேட்டை பண்ற நீனு.
நான்
டேய் இருடா, இன்னைக்கோட அந்த வேலையை விட்டுரு.
நான்
சத்தியவேலு பல்ல உடைக்க போறேன்.
பல்லால உடைக்க சொல்லால உடைப்பீங்க.
டேய் இருடா இருடா, மரியாதை இல்லை உனக்கு.
இங்க பாருங்க, உங்களுக்கு இது இல்ல.
டேய் ஏண்டா கரெக்டாண்டி மாதிரி இருக்கு, ஏண்டா நீ பண்ற நீனு? ஏண்டா டேய் இருடா, இன்னைக்கோட விட்டுரு.
நீங்க என்ன ஆ ஆ இன்னும்
சத்தியவேலு சத்தியவேலு இரியா, இருந்ததை பூரா குடிச்சிட்டு வந்துட்டானியா பூராத்தையும்.
ஆ ஏ என்னத்துக்காக எதுக்காக நான் கட்டிங்க வச்சாரு கேளுங்க.
ஆ இன்னைக்கோட விட்டுரு, முகரே உடைச்சு முடியாமா. டேய் பூரா குடிச்சு விட்டான்டா பூராத்தையும்.
சாமி சாமி
ஆ
ஆ
கொஞ்சம் இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ
மறுபடியும் பூரா குடிச்சிட்டானியா,
டேய் ஆமா இங்கே இரு, மாமா உன்னை பத்தி தெரியல.
ஆ என்னோட பழத்தை காமிக்கவா?
உன்னோட பலத்தை காமிடா. ஆ
நல்லா மிதிக்க போறேன். ஏன்டா ஒரு லிட்டர் தண்ணி கேன் வாங்கிட்டு வந்து அப்படியே குடிச்சிட்டு வந்துட்டான்டா பூராத்தையும். ஆ ஆ அப்படியா அப்படியா?
அது மட்டுமா, ஓட்கா ஒரு கட்டிங்க வச்சிருந்தாரு, எடுத்து போட்டு வந்துட்டேன். சும்மாவா?
அந்த பழக்கமே எங்களுக்கு இல்லடா. தண்ணி கேன் தான் குடிச்சிருக்க.
ஆஹா ஆ எப்படி?
இருக்கட்டும், நான் தான் எப்படின்னா நான் தான் கேட்கிறல்ல,
நான் தான் சொல்றேன்ல, அப்ப கேளுங்க.
அப்ப சொல்லு. என்னத்த கேட்க?
என்னத்த சொல்ல, கேட்கறத கேளுங்க.
சொல்றத சொல்லு. நான் தான் கேட்கறத கேட்கறல்ல,
நீங்க கேட்கிற மாதிரி கேட்டீங்கன்னா அங்க சொல்ற மாதிரி சொல்லுவோம்ல.
நான் கேட்கறத கேட்டா நீ சொல்ற சொல்லணும்ல, அப்ப சொல்லு.
ஆமா, அப்ப கேளு.
உனக்கு கேட்க தெரியல,
உங்களுக்கு சொல்ல தெரியல,
நான் கேட்கறத கேட்கறல்ல.
நான் சொல்றதால சொல்ல நினைச்சேன்.
அதான் அதிகாரி விட்டு கோழி முட்டை அம்மிக்கல்ல தூக்கி போட்டு உடைச்சது மாதிரி வடை வரக்கூடாது இருக்கியா?
அறுக்க தெரியாத பொம்பளைக்கு அறுபத்தி ரெண்டு அருவாமனண்டாகலாம்.
அதான் வேகாத சோத்துக்கு ஏழு பேர் விருந்தாடி போய் காத்து கிடந்தாங்களா, அப்படி காக்க வைக்க வந்திருக்கியா?
ம் ஆ பக்கத்து வீட்டுக்கார ஆம்பளை புள்ள பார்த்தான்னு எதிர்த்த வீட்டுக்காரி மந்தட்டி குந்தட்டி மந்தட்டி குந்தட்டி இடிச்சுக்கிட்டு கிடந்தான்.
வேட்டைக்கு ஆகார நாய் போய் சபையில வீரவசனம் பேசுற மாதிரி நீ வீரவசனம் பேச இங்க வந்திருக்கியா?
ஆ இங்க பாருங்க நாரதரே.
ஆ அதான் மதுரையில மூட்டை தூக்க செங்கல்பட்டுல போய் ஒருத்தி சிறுமாடு கூட்டிட்டு வந்தா அப்படி கூட்டிட்டு வந்திருக்கியா?
ம்
எண்ணி எண்ணி எட்டு பணியாரம் சுட்டாலும் ஒருத்தி எட்டி எட்டி பார்த்தவன் எடுத்துட்டு போயிட்டான், அப்படி எடுக்க வந்திருக்கியா நீனு?
சப்ப தெரியாததுக்கு சப்பட்டா பழம் என்ன மேய்த்துக்கடா.
மரம் இல்லாத தேசத்துல ஆமணக்க போய் அரச மரம்னு ஒருத்தி சொன்னாலும் அப்படி சொல்ல வந்திருக்கியா?
ஆஹா புளியம்பழத்துக்கு போல அரச மரத்துல ஏறி உழுப்புன கதையை மாதிரி பேசக்கூடாது.
ஆடு கட்ட இடம் இல்லாத ஒருத்தன் ஆணைய வாங்கி கட்ட நினைச்சேன், அப்படி கட்ட வந்திருக்கியா நீனு? ஆ கட்ட வந்திருக்கியா?
ஆஹா சாமி வேணாம்.
என்ன ஒண்ணு தெரியுமா? ஓட்ட கப்பலுக்கு ஒன்பது பேர் ஓட்டுனரா போன ஓட்ட வந்திருக்கியா நீனு?
ஆஹா
முக்கி முக்கி குத்துனாலும் முடிச்சுக்கு மேல போகாது.
ஆ ஆஹா
என்ன நெறிஞ்சு புல்லு எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு குத்துனாலும் முடிச்சுக்கு மேல போகுமா?
ஆமா.
அது போல ரயில் எவ்வளவுதான் வேகமா போகலாம், எவ்வளவு வேகமா போனாலும் கடைசி பட்டி இப்ப கடைசியில வரப்போற செத்த வடத்துல பண்ணினு.
ஆ சரிங்க. கடைசி பெட்டி ஆஹா அது போவனா.
அதான் பில்கேட்ஸுடைய பையனா இருந்தாலும் கழித்தல் கணக்கு போட்டா கடை வாங்கி ஆகணும்.
ம் ஆ ஆமா.
கடை வாங்கணும்ல, அந்த முறையில இப்ப நீ வாங்கிட்டு போற செத்த வடத்துல பண்ணினு.
ஆ நான் வாங்கிட்டு நீங்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் வாங்கிட்டு போக மாட்டேன்னு நான் சொல்கிறேன்.
நான் தான் கேட்கிறல்லடா, நான் கேட்கிறல்லப்ப.
எனக்கு இப்பயே சம்பளத்தை கொடுங்க, நான் கிளம்புறேன்னு தான் சொல்கிறேன்.
ஆறு அப்படியா உனக்கு சம்பளம் காலையில உனக்கு தெம்பளமா தான் கொடுப்பாங்க.
ஆ ஆஹா நான் தான் உங்கள்கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லி தானே வர்றேன்.
நான் தான் கேட்கிறல உன்ட்ட, அப்ப சொல்லு.
அப்போ கேளுங்க.
என்னத்த கேட்க?
அப்போ என்னத்தான் சொல்ல?
விளையாட்டு பருவம் டேய், நரை பிணி மூப்பு சாக்காடுன்னு எப்பவுமே பக்த மார்க்கண்டனை போல இளமையை பற்றி நான்.
கிழட்டு பருவம். ஆ
நாங்கெல்லாம் யார் தெரியுமா?
நீங்களே யாரு?
நாங்கெல்லாம் தேவர்கள்.
அப்ப என்ன நாங்களாம் ரா ஊத்துறங்களா?
அண்டசம் உப்பிசம் சராயிசம் சுவரிசம் என்று நால்வகை.
நாங்கள் புழுங்கரிசி, இப்போ பக்க பச்சரிசி, இந்த அரிசி, எல்லா அரிசி திண்டு தான் வர்றோம்.
நாங்க தண்ணி மேல நடப்போம்.
நாங்கள் பூரா கிண்ணில ஏறிக்கிட்டு நடப்போம்.
நீங்க தண்ணியை போட்டு நடப்பீங்களா?
ஆமாம்.
நாங்க வந்து எப்படின்னா நாடு விட்டு நாடு தாண்டுவோம்.
ஆ நாங்கள் வீடு விட்டு வீடு தாண்டுவோம்ல.
விளக்கமாத்த பூசை தான் வாங்குவேன். வீடு விட்டு தாண்டினா
அப்புறம் என்ன செய்ய சொல்றீங்க? எங்களோட பொழப்பு அப்படி இருக்கு.
என்ன ஒண்ணு தெரியுமா?
என்னங்க
நான் சிறுச பெருசாக்குவோம்.
ஐயா?
சிறுச பெருசாக்குவோம்டா, பெருச சிறுசாக்குவோம்.
ஐயா ஐம்பது ரூபா தர்றேன்.
சரி,
இது ஒரு அஞ்சு மாசமா மூட்டு கோண்டா கிடக்கு.
என்னது
என்னுடைய இதுதான் உடம்புதான்.
எதுடா? சரி,
எப்படியாவது பெருசாக்கி விடுங்க ஐயா.
அப்படியா?
ஆ ஆமாங்க ஐயா.
பெருசாக்கணும். உன்னை பேரிச்சம்பழமா ஆக்கி போடுவோம். பெருசாக்குற விட இருக்குல்ல.
நல்லா இருப்பீங்க.
நான் யார் தெரியுமா?
ஆ யார் நீங்க?
திருலோக சஞ்சாரி, தேவலோக வாசி, வீணா கானப்பிரியன், கலகப்பிரியன், வீணை தடவி, யாழ் வருடி, நாரத மகரிஷி.
ஆ சரி. ஆ ஆ ஆ
சுருக்கமா சொன்னா நான் ஒரு போனா பானா தோனா. உன்னை பார்த்தா ஒரு மூணா பூனா மாதிரி தெரியுற அந்த இடத்துல.
ஆமாங்க ஆமாங்க. எப்படி சொல்றீங்க?
இந்த இடத்துக்கு ஒரு முக்கியமான புள்ளின்னு சுருக்கமா சொன்னேன்.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
நான் போனா பானா தோனான்னு எதுக்கு சொன்னேன்?
எதுக்கு சொன்னீங்க?
பொது பணி தொண்டன் அப்படின்னு சொன்னேன். நாரத மகரிஷி.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
ஆமா. ஆ,
நீங்க யாருன்னு எனக்கு தெரியும்.
யாரு
நீங்க யாருன்னு நான் உண்மையை சொல்றேன்.
சொல்லு?
நீங்க முக்கோணத்துல சமையல் மாஸ்டரா தானே இருக்கீங்க?
சமையல் மாஸ்டர்.
ஆமா.
உண்டி கொடுத்தரு உயிர் கொடுத்தோன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ இந்த வச்சிருக்கீங்கல்ல, அது குழம்பு கரண்ட கிண்டி தானே.
எதை வச்சு சமையக்காரன் சொல்ற? இது என்ன சமையக்கார கரண்டி தான் தெரியுதா? இது மகதையாள்ரா.
மாமியால என்னத்துக்கு இங்கே தொங்க விட்டுருக்கிய?
மதினியால் கொழுந்தியால நீங்க வச்சுக்கிறீங்க பூலோகத்துல. இது மகதையால் பாட்டுக்கு மீட்டக்கூடிய வீணை.
ஆ பாட்டுக்கு மெட்டுவீங்களா?
ஆமா,
அப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன், வாசிங்களேன்.
பாடு.
கட்டி பீடி கட்டி பீடிங்க கண்ணால கண்டபடி கட்டி பீடிங்கோ, எந்த இடத்தில் சுகமா இருக்கும் அந்த இடத்தில் சுகமா இருக்கும்.
இதுக்கெல்லாம் கட்டி பிடிக்க முடியாது. உன் வாத்தியார் சொல்ற ராதாகிருஷ்ணன் சரஸ்வதி லாட்ஜில் போய் கேளு.
ஆ ஆ சரி சரி சரி.
அந்த வாத்தியார் கூறுறா சொன்னாருன்னு. அதனால ஒண்ணுமில்ல, சிறப்பா இருக்குல்ல.
ஆ ஆ ஆ சிறப்பாக இருக்கு.
நான் கேட்டிருக்கேன். நான் தான் நாரத மகரிஷி சொல்லிட்டேன். இதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
நகர நாரத மகரிஷி. ஆ
இது மூத்தோர் சொல் வார்த்தையும் முதலள்ளி காயும் முன்னே துவக்கம் பின்னாடி இனிக்கும்.
ஆ
உன்னை போன்ற இளைஞர்களுக்கு மூத்தவர்கள் சொல்ற அறிவுரை முத கசப்பு மருந்தா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா இறுதியில நன்மையை தருங்கிற தன்மை தெரியல.
அது உண்மைதாங்க.
நான் கேட்டேன் சொல்ல திருலோக சஞ்சாரி, தேவலோகவாசி, வீணா கானப்பிரியன், கலகப்பிரியன், வீணை தடவி, யாழ் வருடி, நாரத மகரிஷி.
ஆ ம் சரி. ஆ ஆ
சுருக்கமா சொல்லிட்டேன். அந்த முறையில
எங்கேருந்து வரைய?
மேலூர்ல இருந்து வர்றேன்.
மேல் மேலூர்லேருந்து எது எப்படி வந்தியே?
தேவலோகம் தகன ககன மார்க்கமாக. நான் வருவதும் போவது யாருக்கும் தெரியாது. இப்ப நான் தெரியாம தான் போய்கிட்டு இருக்கேன்.
பொய் சொல்லாதீங்க.
ஏன் சொல்ற?
சங்கத்துலேருந்து மகேந்திரா வண்டியில் வண்டி போட்டு நீ என்னப்பா?
அப்ப வந்து கூறி ராஜா நான் வந்தேன்.
ஆ சும்மா போட்டுக்கிட்டு.
இப்ப நாரதரா வந்திருக்கேன் நான். பூலோகம், புவர்லோகம், ஜனலோகம், நித்தியலோகம், சத்தியலோகம், மகளம் இருக்கிற மேல் புலகங்கள் ஏழு, அதலம், வித்தலம், சுதலம், தராதலம், ராஜதலம், மகாதலம், பாதாளம் இருக்கிற ஈரேழு பதினான்கு உலகத்திற்கு தங்கு தடையெல்லாம் போவேன்.
ஆ
ரம்பாட்ட போனது யாரா?
ரம்பாட்டா போனீங்களா?
நான் தான் போனேன்.
ஆ யாரு?
ஊர்வசிட்ட போனது யாரு? நான் தான் போனேன்.
சரியா.
மேனகைட்ட போனது யாரு?
யாரு?
நான் தான் போனேன்.
சரியா.
நலாயினிட்ட போனது யாரு?
யாரு?
நான் தான் போனேன்.
ஆ.
அனுசியாட்ட போனது யாரு?
யாரு?
நான் தான் போனேன்.
ஆ.
கடைசியில சாபத்திரிட்ட போனது யாரு?
யாரு?
நான் தான் போனேன். இந்த சிம்ரன்ட்ட போனது மட்டும் கேட்கக்கூடாது, அது யாருன்னு எனக்கு தெரியாது.
ஆ. ஏன் தெரியாதா?
அந்த முறையில எதுக்கு போனேன்?
ஆ. எதுக்கு போனீங்க?
சாபத்திரிட்ட எதுக்குடா போனேன்?
எதுக்கு போனீங்க?
ஓரா சா எந்த சாவத்திரி சொல்ற நீ?
எந்த சாவத்திரி? எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு சாவத்திரியா? அப்படி?
அந்த சாவத்திரி நான் போகல.
ஆ.
சாலபதேஸ்வரமன் சத்தியவான் மனைவி சாவத்திரிட்ட காயத்ரி மந்திரத்தை சொல்றதுக்காக ஓராண்டில் தன்னுடைய கணவன் உயிர் போகும், மீண்டும் உயிரை பெறுவதற்காக காயத்ரி மந்திரத்தை சொல்ல சாவத்திரிட்ட போனேன்.
சரியா. ஆ. ஆ. ஆஹா. இத்தனை பேர்கிட்ட போனீங்களே, உரகர மாட்டிட்டு போனீங்களா இல்லையா?
சரி, டேய் ஏண்டா கிறுக்கு போல, ஏண்டா லூசு போல, என்னடா பேசுற நீ?
ஆ. என்ன சாமி
ஏண்டா நான் எதுக்கு போனேன்? பெண் அவளுடைய கற்பு பெருமை உலகத்திற்கு தெரிய வைப்பதற்காக ஆசீர்வாதம் கொடுக்க போறடா.
எதுவும் ஏன் உங்களுக்கு எதுவும் வரலையா நோய்?
ஆ,
எது
அதெல்லாம் வராது. நான் எது ஆசீர்வாதம் கொடுக்க போனேன்.
ஆசீர்வாதம் கொடுக்க போனீங்களா?
ஆமா. ம். எங்க அப்பா யாரு தெரியுமா?
ஆஹா. அப்பா
பிரம்மன்.
ஐயோ மாமா மாமா
ஏய் என்னடா
என் மாமனாரு ஐயோ அப்பாடா நீங்க எனக்கு ஐயோ மச்சான் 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 மச்சான்
எந்த மாமன்? ஏண்டா ஏண்டா டேய் போடா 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 போடா. டேய் டேய் ஏண்டா போடா போடா போடா. ஏண்டா லூசு போல, ஏண்டா டேய் நிறைஞ்ச சபையில ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கடா கிறுக்கு போல.
நீங்க எனக்கு மச்சான் வர
டேய் ஏண்டா
நீங்க எனக்கு மச்சான் வேணுமேங்க.
எப்படா டேய் எந்த பிரம்மடா சொல்ற?
என் மாமனாரு மாமனாரு பரமா என் மாமனார் நல்ல மனுஷனாங்க நல்ல மனுஷனுங்க.
உன் மாமனாரு யாரா அது? ஆறா
பர்மா பர்மா பர்மா.
உங்க அப்பன் பரமன் போயிருப்பான், எங்க அப்பன் பிரமன் என்ன செய்யறாரு தெரியுமா?
ஆ. ஆ.
படைக்கிறாரு.
படைக்கிறாரா?
நால்வகை யோனி.
சரி. ஆ.
நால்வகை யோனி.
என்னங்க நோனின்றிய வைகிறிய?
டேய் பல்ல உடைச்சு முடியாது வேண்டாம், லூசு போல போடா.
என்னங்க மரியாதை பேசுங்க.
ஏண்டா போடா.
நோனின்றிய பாக்க நோனி நானும் நோனியா இல்லை அன்னத்தை போட்டு நோண்டியா நோனின்றியா?
டேய் லூசு போல போடா. நால்வகை யோனி,
ஓ அப்படி சொல்லுங்க.
நால்வகை யோனி, எழுவகை தோற்றம், எண்பத்தி நான்கு லட்சம் சீவராசிகளை படைக்கிற எந்தெந்த பிரமன்.
ஆ. சரி. ஆ.
தேவர்கள் பதினான்கு லட்சம், மானிடர்கள் ஒன்பது லட்சம், நீர்வாழ்வன பத்து லட்சம், நடப்பன பத்து லட்சம், பரப்பன பத்து லட்சம், தாவரங்கள் இருபது லட்சம், எண்பத்தி நான்கு லட்சம் சீவராசியை படைக்கிறது எந்தெந்த பிரமன்.
ஆ. சரி. ஆ. ஆ. சரி. ஆ.
விண்ண படைச்சதா தெரியுமா?
யாருங்க?
எங்கப்பா எங்கப்பா எங்கப்பா?
சரி, இந்த மண்ணை படைச்சது, அந்த மரத்தை படைச்சது, இந்த மைக் செட்டை படைச்சது.
மைக் செட்டை வந்து அதெல்லாம் வந்து விஞ்ஞானம் படைச்சது. அது எங்க அப்பா படைச்சது.
ஆ.
அது மனிதனை படைச்சுதான் விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்படி சொல்லுங்க. சரிங்க சரிங்க சாமி.
ஒன்னே படைச்சது யாரு தெரியுமா?
என்னைய படைச்சது யாரு?
எங்கப்பா.
எங்க அப்பா எங்க போனாரு அந்த நேரம்?
உங்க அப்பன் பரமக்குடி சந்தைக்கு மாடு வாங்க போயிருப்பேன். ஏன்டா கிறுக்கு போல பிண்டத்தை பிடிச்சு போறது யாரு?
இந்த ஏப்பா எங்க அப்பா மாடு வாங்க போனாரு.
ஏ டேய்
அவன் கண்டாரு மாடு வாங்க போயிட்டு என்ன செஞ்சேன் எங்க ஆத்தா?
டேய் இருடா, பிண்டத்தை பிடிச்சு போறது யாரு?
யாரு?
எங்கப்பா.
ஆ.
தெண்டத்துக்கு உழைக்கிறது யாரு?
யாரு?
உங்கப்பா.
ஆ.
ஊரறிய செய்யறது யாரு?
யாரு?
உங்கப்பா.
ஆ.
ஒருத்தனுக்கும் தெரியாம செய்யறவன் எங்கப்பா.
சரி.
அதை இருவர் மண் சேர்த்துல ஒருவர் பண்ண இரண்டு பேர் மண் செஞ்சு கொடுத்தா தான் அந்த கருவுக்கு உயிர் உண்டாகிறது. நம்ம சுருக்கமா சொன்னா உங்க அம்மா வந்து நிலமாதி, எங்க அப்பா மேல இருந்து விதைய போடுறேன், உங்க அப்பா வெட்டி பையன் தண்ணியை பாய்ச்சறதாண்டா கால கணக்கு.
ஆ. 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 ஓ ஆமாங்க, எங்கள் அப்பா நிறையாதுல தண்ணியை பாய்ச்சி விட்டாருங்க.
சரி
பூரா ஏன் ஜாடியில் இருக்குங்க எல்லாம்.
ஆ சரி.
ஐயோயோ கொலையாத்துறாப்புல.
ஆ எங்க அம்மா யார் தெரியுமா?
ம் ம். அம்மா யாருங்க?
உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர் எழுத்து இருநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒண்ணு, இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கு சொந்தக்காரி சொல்லுக்கரசி கலைமகள்.
ஆ.
எங்க அம்மா வாயில இருக்காடா.
ஐயோ மாமியா மாமியா, ஐயோ அப்பா, ஐயோ மாமியா மாமியா, ஐயோ மாமியா, என் மாமியா என் மாமியா, ஐயோப்பா, அவன் செத்து போனது கூட வர முடியாம போச்சே.
டேய் அட தெங்கட பல, அட தெங்கட பல மாமியால. எந்த மாமியாடா? டேய் கல்லு ஏடா வவ்வா மாதிரி வவ்வா மாதிரி
மாமா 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 மாமா
தவறியா
ஏடா டேய் போடா.
மாமா, ஐயோ மாமா,
ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கானடா, அவனை புடிங்கடா, புடிச்சு அடிக்கடா. ஏடா வவ்வா மாதிரி ஏடா.
அந்த மனுஷன் நல்ல மனுஷியே.
வெளியே கிடத்துட்டான்.
யார சொல்ற?
மச்சான் மச்சான் மச்சான்,
டேய் யார் அது?
நீங்க நீ கண்மணி தானே சொன்னீங்க?
கலைமகள்ரா.
கலை மகளா?
யார் தெரியுமா?
ஆ சரி.
சொல்லு கரசி. இந்த பிண்ட பாரத கண்டத்துல தெண்ட வடிவுல பிண்டமா பறந்து இந்த நாட்டுல செந்தமிழ் எடுத்து நீ பேசணும்னா என்னுடைய தாய் சொல்லுக்கரசி கலைவாணியுடைய அருள் கடாசரனா தான் நீ பேசுகிற தன்மை பெறுகிற நிலைமையில எங்க அம்மா வாயில இருக்கான்னு சொன்னேன் நான்.
ஆ ஆ ஆஹா. ஓ அப்படி சொல்ல வரையலா?
ஆமா. ம் சரி.
சரிங்க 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 சரிங்க.
ஆ என்னைய பத்தி என்ன கேக்குறியா?
ஏ சரிங்க சாமி. கல்யாணம் ஆயிருச்சா?
திருமணம் மண்ணாசை பெண்ணாசை போலாசை மூணு வருத்துட்டேன். இப்ப மூணு இல்ல எனக்கு, மூணு இல்ல.
மூணுமே இல்லையா? ஏன் இல்லையா?
இல்லடா இல்லடா இல்ல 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 தம்பி இல்ல தம்பி இல்ல இல்ல இல்ல
சுத்தமாக இல்லையா? உங்கள்கிட்ட ஒன்று கூட ரெண்டு இஞ்சி பதம் என்ன சுத்தமாக இல்லையா?
இல்ல இல்லப்பா இல்லப்பா. டேய் இல்லங்கிற அப்புறம் இருக்கா இருக்கான்னு கேக்குற? நான் தான் இல்லங்கிறல்ல.
எதனால என்னாச்சு?
இல்ல வெறுத்துட்டேன், ஆசையை வெறுத்துட்டேன், ஆசையை வெறுத்துட்டேன்டா, வெறுத்துட்டேன்.
அறுத்துட்டீங்களா? ஆ வெறுத்துட்டீங்களா?
ஆமா இப்ப கேக்குறேன், ஒரு நல்ல பூட்டு வாங்கணும்னா எங்க போகணும்?
ஏன் அப்படி? ஆ பூ திண்டுக்கல் போகணுங்க,
திண்டுக்கல்லுக்கு போகணும். நல்ல மாடு வாங்கணும்னா எங்க போகணும்?
மணப்பாறை போகணுங்க,
நல்ல காளை வாங்கணும்னா எங்க போகணும்?
காங்கேயம் போகணுங்க.
நல்ல குதிரை வாங்கணும்னா எங்க போகணும்?
குதிரை வாங்கணும்னா எங்கே போகணும்?
அந்தியூருக்கு போகணும்.
அந்தியூர் போகணும்.
இப்பதான் அந்தியூர் முத ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பெருந்துறை என்று சொல்லி ஆவடையார் கோயிலில் தான் துறைமுகம் இருந்துச்சு.
ஆ ஆமாங்க.
அங்கேதான் குதிரை சந்தை.
ஆமாம்.
அதே போல முத குதிரை சந்தை போனால் ஆவடையாருக்கு போகணும்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
அதே போல நல்ல மாம்பழம் வாங்கணும்னா எங்கே போகணும்?
சேலத்துக்கு போகணுங்க.
நல்ல பலாப்பழம் வாங்கணும்னா பண்ருட்டிக்கு போகணும்.
ஆ பண்ருட்டி.
அதே போல சிங்கிடி புடவை எடுக்கணும்னா சின்னாலப்பட்டிக்கு போகணும்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
பட்டு புடவை எடுக்கணும்னா போகணும்.
காஞ்சிபுரம் போகணுங்க.
ஒரு நல்ல அருவா வாங்கணும்னா எங்கே போகணும்?
திருப்பாச்சேத்தி போகணுமுங்க.
அதெல்லாம் தெரியுதுல.
ஆமாம்.
ஒரு நல்ல பொம்பளை வாங்கணும்னா எங்கடா போறது?
அதுதான் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க சாமி.
ஏண்டா லூசு போல, வீடு சுத்தம் இல்லைன்னா விளக்கமாற மாத்தி போடணும்.
ஆ ஆ
அப்பவும் சுத்தமா வரலைன்னா வேலைக்காரியை மாத்தி போடணும்.
சரிங்க.
அப்பவும் சுத்தமா வரலைன்னா பொண்டாட்டியை மாத்த முடியுமா?
ஆ ஆஹா.
அதை மட்டும் நம்ம தலையெழுத்தோட மாத்த முடியாது.
அவ நம்மளை மாற்றிடுவாங்கிட்டு.
இருக்குல்ல அந்த முறையில யாரு மண்ணாசை பெண்ணாசை போறது மூணு வருதுட்டேன்.
ஆமாம். ஆ யாரு?
ஒரு பிறவில பிரப பப சுக்குல பிரமதுத பிரசபதி ஆங்கிரிச ஸ்ரீமுக பப யுவ தாது ஈஸ்வர வெகுதானிய பிரமாதி விக்ரம விசு சுத்திரபானு சுபானு தாரண பார்த்திப விய சர்வசத்து சர்வதர விரோதி விக்ருதி கர நந்தன விஜய ஜெய மன்மதுன்மி ஏவிளாம்பி கீழக அட்சய என்ற அறுபது பிள்ளைகளை பத்து அறுபது பிள்ளைகளை சாய்மலைக்கு படிக்கட்டாவும் தமிழ் வருஷமா கொடுத்துட்டேன்.
ஆ ஆ ஆ
ஒரு பிறவில ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி திருமணம் முடிச்சிருக்கேன்.
ஐம்பத்தி ரெண்டா?
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டிய.
அதுதான் ஆள் உப்பிட்டீங்களா கொஞ்சம்?
ஆறு ஏன் நாங்க நாங்க பெண்களோட இல்ல சொல்றதுல கூட மாட்டோம்.
நீங்கள் தான் கொஞ்சம் வெயிட்டு போட்ட மாதிரி தெரியுதே. ஆ
நாங்க பார்த்தா குழந்தை வரும். நீங்க
நாங்கள் நீங்கள்லாம் பார்த்தா நாங்கெல்லாம் ஓ ஓ ஓ ஓ.
ஆ டேய் ஏண்டா நாங்க பார்த்த உடனே குழந்தை வந்துருப்படா.
ஆ நாங்கெல்லாம் இங்கிட்டு புரட்டினா மட்டும்தான் உண்டு வீட்டில் போட்டுக்கிட்டு.
நீங்க பூலோகத்துல? ஆ சரி, ஆ ஆ சரி இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப குழந்தை பிறக்கும். சரி, இடத்துக்கு வா. கால் நேரம் காரி. உங்க அப்பா வரடா,
அப்பா பேர் நம்பிராசிங்க, அம்மா பேர் நங்கை மோனிங்க.
உங்க அம்மா பேரு, உன் கூட பிறந்த எத்தனை பேர்ரா?
என் கூட பிறந்தவங்க ஏழு பேருங்க.
ஆ ஏழு பேர். தம்பி உடையான் நல்லா இருக்காங்களா எல்லாரும்?
படைக்கு அஞ்சான்.
ஏழு பேரும். உனக்கு மேல மூ மேல மூத்தவங்க மூணு பேரு, கீழே மூணு பேரு, நடுவுல ஒருத்தர் இருக்கானா?
நல்லா மேலே இருக்க மேலே நாலு பேருங்க, கீழே மூணு பேருங்க.
சரி சரி,
இந்த மூணு பேர்த்துல நடுவில் உள்ள ஆள் மட்டும் ரொம்ப சொன்னோடி கேட்க மாட்டேன்றே.
என் என்ன செய்யறேன்?
கீழே உள்ள ஆள் இல்லை, கோவம் ஓவரப்படுறியாங்க, ரொம்ப இது பண்ணுறியான்.
அப்ப அண்ணனை பார்த்து கோவப்படுறானா? ரொம்ப கோவப்படுறவன பிஞ்ச செருப்பு வச்சு அடிக்க முடியாதுடா.
ஐயோ செருப்பு அத்து புடுறியான்.
செருப்பாக்குறானா?
ஆமா ஆ
அப்ப ஒண்ணும் செய்ய முடியாது. தேவையில்லாம அண்ணனை தொந்தரவு பண்ற தம்பி என்ன செய்யணும்?
ஆ
நல்லா தொந்தரவு பண்ணணும். அந்த நேரத்துல நல்லா பிஞ்ச விளக்க மாற வச்சாடுறா சரியாவனு.
ஐயோ விளக்க மாதிரி ஒட்டிச்சிடுறியான்.
குச்சியை ஓடிக்கிறானா?
ஆமா சுக்குநூறு ஆக்கி போடுறியான்.
அப்ப ஒண்ணும் செய்ய முடியாது. தேவையில்லாம அண்ணனை மனவருத்தப்படுத்த வச்சு சங்கடப்படுத்துற தம்பி என்ன செய்ய தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
உன்னை சங்கடப்படுத்த வருவான்ல, அப்ப என்ன செய்ய தெரியுமா? நல்ல கொல்லிக்கட்டையை பழுக்க காய வச்சுக்க.
ஆ
தேவையில்லாம வரும்போது நீ முனியில சுட்டு வச்சிரு, உன் தம்பி புகஞ்சு போவான்டா.
ஐயோ அப்பதான் சும்மா இருக்க மாட்டேன். எச்சியோ துப்புறியான், பூ பூ பூன்னு துப்பி போடுறியான்.
நீ எந்த தம்பியை சொல்ற?
இந்த அவன் தான் நடுவுல நடுவுல உள்ள வந்தேன் சேட்டை
ஏன்டா நான் ஏன் ஏன்டா நான் ஏன்டா நான் உன் கூட பிறந்த தம்பியை பேசிக்கிட்டு இருக்கேன், நீ கூடுறதுக்கு பிறந்த தம்பியை பேசிக்கிட்டு இருக்க? கிறுக்கு போல.
அநியாயம் பண்றியான் சாமி.
சரி, பெண்கள் யாரா இருக்கா?
பெண்கள் எனது தங்கை இருக்காங்க சாமி.
ஆ யாரு?
எனது தங்கை வள்ளி, வள்ளியோடு சேர்ந்து என்னுடைய மனைவியாக அவள்.
உன் தங்கை இருக்கு. இன்னும் வேற யாரு இருக்காங்களா? ஆ இருக்கு.
அம்மா இருள் இருக்காங்கோ.
உனக்கு ஒரு ஆளு, உனக்கு ஒரு ஆளு.
அம்மா
உண்மையில குப்பையில் கிடக்கிற கொட்டாச்சி கூட ஒரு குச்சியை கோர்த்துட்டு கிடக்கு.
ஆமாங்க.
நீ வந்து பார்க்கலினாலும், நீ வந்து போகம் பண்ணலினாலும் ஒரு ஆளை வந்து கூட்டிகிட்டு திரியணும் உங்க ஆளை கணக்கு இருக்கட்டும்.
ஆ ஆ ஆமாம்.
கால் நேரம் காரியத்துக்கு நேரம் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க சாமி.
அதனால சந்திக்க வேண்டிய சந்திக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி.
அதனால இப்ப அவர்களை அழைச்சிட்டு வந்து ஆசீர்வாதம் கொடுக்கணும்.
ஆசீர்வாதம் கொடுக்குறேன் சாமி.
சரி,
ஒரு மூணு ரூபாய்க்கு பீடி மட்டும் வாங்கி கொடுங்களே.
டேய் போடா பொடி போல, இங்க சாமிகிட்ட போய் இப்படியே போடா போடா டேய் மறுமையில கேட்க இருக்காங்க.
டெய்லி டெய்லி ஐயா ரோல் பண்ணணுங்கய்யா, பீடி இல்லை.
டேய் போடா லூசு போல. லோடு பண்ற கூட்டமே ஒரு கூட்டம் இருக்கீங்கடா நீங்க. அவங்கள பூரா புடிச்சு பிக்க வேண்டியிருக்கு.
அதெல்லாம் இல்லைங்கய்யா, திருந்தி ரொம்ப நாள் ஆச்சு.
சரி இருக்கட்டும். இப்ப டேய் அவங்கள அழைச்சிட்டு வரணும், ஆசீர்வாதம் கொடுக்கணும். நான் அழைச்சிட்டு வர்றியா?
ஆசீர்வாதம் வழங்கணுமா? கூட்டு வரவா?
அழைச்சிட்டு வா, அழைச்சிட்டு வா.
ஆத்தா கண்ணே கண்ணே ஏன் அருவாமனையே உன்னை காணாமல் கம்பு தூக்குதே பொண்ணே ஏன் பொன்மணியே.
புறாத்தையும் அப்படி படுக்க வச்சு விட்டீங்களா? சரி, பொண்ணு மணி ஏன்டா ஞாபகப்படுத்துற?
ஐயோ
அண்ணே இங்க வாங்கண்ணே, பக்கத்துல இங்க வாங்கண்ணே.
அண்ணே நானாவது ஆயிரத்தி ரூபாய்க்கு நடிக்கிறேன். இந்த டான்ஸுக்கார பிள்ளைக்கு நூற்றம்பது ரூபா தருவாங்க இப்படியா காலைல. ஆ ஏன் சம்பளமே கிடையாது, ஏன்னா அண்ணனை கட்டிருக்கனாலயா? பரவாயில்ல பரவாயில்ல. ஆத்தா இருளு உருண்டுக்கிட்டு ஓடியாத்தா.
நீ பாதி நான் பாதி கண்ணே, அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே.
நீ பாதி நான்
கண்ணே
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. நீ இல்லை இங்கு நான் இல்லை, உயிர் நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணே.
அருகில் நீ இன்றி தூங்காது கண்ணே. வானப்பறவை வாழ நினைத்தால் வாசல் திறக்கும் வேட தாங்கள். காண பறவை பாட நினைத்தால் கையில் விலங்க பருவ பாடல். மஞ்சள் மணக்கும் இணைத்தி வைத்த பொட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். உன்னாலே மெல்ல சிரிக்கும் என் முத்து மணி ரத்தினத்தை அள்ளி தெளிக்கும் கண்ணாலே. மெய்யானது காதல் மெய்யானது உயிர் நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகிலே இன்றி தூங்காது கண்ணே. இடது விழியில் தூசி விழுந்தால் வலது விழியும் கலங்கி
கலங்கி விடுமே.
இருட்டில் கூட இருக்கும் நிழல்தான் இறுதி வரைக்கும் தொடங்கி வருமே. சொர்க்கம் எதுக்கு என் பொண்ணு ரக பக்கம் இது பக்கம் இருக்கு. உன்னாலே இந்த வனந்தா என் மன்னவனு வந்துலகும் நந்த வனந்தா கண்ணாலே. சுகமானது கொஞ்சம் சுமையானது உயிர் நீயே.
நீ பாதி நான் பாதி கண்ணே,
அருகிலே இன்றி தூங்காது கண்ணே. நீ இல்லை இங்கு
துணை நான் இல்லையே
உயிர் நீயே. நீ பாதி நான் பாதி கண்ணே.
கண்ணே.
அருகிலே இன்றி தூங்காது கண்ணே கண்ணே கண்.